இங்கே வெள்ள குடும்பமாக இருக்கிற இல்லை, குடும்பமாக இருந்தாலும் பிள்ளை பெற்றுக் கொள்கிற இல்லை. ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சா நியூசிலாந்து ஆஸ்திரேலியாண்டு பேக்கை கட்டி கொண்டு போயிடும். திட்டமிட்டு ஒரு காரியம் செய்தவ தேசிய இன விடுதலை யுத்தங்களை பலங்குறைய செய்ய ஓப்பன் விசா அறிவிச்சவ எண்பத்தி நாலுல கொழும்பில பெரிய கியூ நின்று விசாவோட ஓடி வந்தது. இல்லாட்டி அவையெல்லாம் போய் இயக்கங்கள்ல சேரலாம் என்ற ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் அதை செய்தவ.
வார பிரைம் மினிஸ்டர் எல்லாரும் இடைவெளியிலேயே வண்டியை கட்டி கொண்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. முதல்
லீகல் இமிகிரன்ஸ் என்ற சொல்ல கேட்டால் அந்த தூசணத்தால பேசும், ஏனடா இவங்க எல்லாம் அவங்க லீகலா பெர்மிஷன் எடுத்துக்கொண்டு அங்க வந்து உங்களை பிடிச்சவங்க என்று.
பாராளுமன்றவாதிகள் இதற்கு முன்னர் இருந்தவர்கள் தாங்கள் இந்த முறை எலெக்ஷனில் ஸ்டாண்ட் பண்ணவில்லை என்று அறிவிச்சிருந்தோம்.
இலங்கையின் தலைவர்கள் இனப்படுகொலைக்காகவும் சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டும். இந்த விவகாரத்தில் பைடன் நல்லவர், நெட்டன்யாகுதான் மோசமானவர் என்பதனை ஒரு பிறந்த குழந்தை கூட நம்பார். பைடனுடைய ஒரு பொன்மொழி அமெரிக்க மக்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும், நாங்கள் எங்களுக்கு நட்டம் பெறும் ஒரு போரை செய்வதில்லை என்பது. எப்படி அச்சு இயந்திர காலத்தில் சஞ்சிகைகள் புகழ் பெற்று விளங்கிய போது குமுதம் ரெண்டு லட்சம் சர்க்குலேஷன் அப்பா, ஆனா விகடன் அடிச்சிடுச்சு அஞ்சு லட்சம் ஆயிடுச்சு என்பது எப்படி ஒரு ஒரு ஆனந்தமான செய்தியோ, அதுபோல இந்த யூடியூபர்ஸுக்கு என்ன சனியனை சொன்னாலும் பரவாயில்லை, என்ன ஆதாரமற்ற பொய் செய்தியை பரப்பினாலும் பரவாயில்லை, ஆனால் எனக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வியூவர்ஸ் என்பதில் ஒரு சந்தோஷம்.
வணக்கம் அல்லண்ணா.
வணக்கம். வணக்கம் தம்பி.
இந்த வாரம் உலகத்தில் என்ன நடந்திருக்குன்று ஒரு ரவுண்டு ஒரு சுற்று பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். முக்கியமாக யூகே பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஃப்ளைட் விட்ட பிறகுதான் தேர்தல் வரும் என்று எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தவர். முக்கியமாக இந்த ருவாண்டாவுக்கு இங்கே இருந்து இந்த கப்பலில் வார அகதிகளை அனுப்புறது தான் மிக முக்கியமான ஒரு வேலை திட்டமாக கன்சர்வேட்டிவ் பார்ட்டி மிக ஆக்ரோஷமாக ரிஷி சுனாக் தலைமையில் இருந்த பிரதமர் ரிஷி சுனாக் பிரதமராக இருக்கும் பொழுது இந்த முயற்சியை தான் எடுத்துக்கொண்டிருந்தார். கப்பல் அதாவது இங்கே வார இல்லீகலாக வார அகதிகளை வந்து ருவாண்டா கொண்டு போய் அங்கே செட்டில் பண்ணி அங்கே வச்சு தான் நான் வேண்டிய அசைலம் கேசஸ் நடத்துறேன்னு சொல்லி பெரிய சட்ட போராட்டம், பெருமளவு மக்கள் போராட்டம் எல்லாம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தது. இப்போ திடீரென்று என்ன சொல்றது, அழுத்தம் காரணமாக இருக்கலாம், பல்வேறு விஷயங்கள் காரணமாக இருக்கலாம் என்று நினைக்கிறேன். ஜூலை நாலாம் தேதி எலெக்ஷன் அறிவிச்சிருக்கீங்க, நம்ம எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
எண்பதுகண்ட இறுதியில தான் இந்த அகதி வருகை என்றது இங்கே எங்கட தேசத்திலிருந்து மிக கடுமையாக இருந்தது. அப்போ இவை ஒரு பொலிசி வச்சிருந்தவ, அதாவது பிளாங்கெட் பாலிசின்னு சொல்லிவினோம். இலங்கையிலேருந்து யார் வந்த அகதி என்றாலும் அவருக்கு குடு விசா, நாலு வருஷ விசா முதல் குடு, ஒரு ஆள் நல்லவரோ கெட்டவரோ உருப்படுவரோ ஒன்று பார்த்து பெர்மனன்சியை குடு என்ற ஒரு பாலிசி தான் இங்கே இருந்தது. அப்போ அதுக்கு என்ன காரணம் என்றால், அப்போ இங்கே ஒரு நல்ல புகழோட இருந்த ஒரு ஒரு சட்டத்தரணி நண்பர்கிட்ட கேட்டபோது அவர் சொன்னார், இங்கே வெள்ள குடும்பமாக இருக்கிற இல்லை, குடும்பமாக இருந்தாலும் பிள்ளை பெற்றுக் கொள்கிற இல்லை, ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சா நியூசிலாந்து ஆஸ்திரேலியாண்டு பேக்கை கட்டி கொண்டு போயிடும். ஆக மொத்தத்தில் இங்கே ஆக்கள் வந்து கொண்டு தான் இருக்க வேணும் என்று. மற்ற அவருக்கு இந்த
சீப் லேபர் தேவையா இருக்கு இங்கே.
சீப் லேபர் தேவை, சீப் லேபர் தேவை, பெட்ரோல் ஸ்டேஷன் நாங்கள் இல்லாட்டி நடக்காது, கெண்டகி நாங்கள் இல்லாட்டி நடக்காது, இப்படியான பிரச்சனைகள் ஒரு பக்கம்.
முக்கியமா
மற்ற பக்கத்தில்
நாங்கள் சொல்றது ஆசியா கருப்பினத்தவர்கள் சொல்ல, ஆசிய மக்களும் கருப்பினத்தவர்களும்
ஓ நாங்கள் என்று சொல்றது அந்த நேரத்தில் ஈழத்தமிழர்கள், பாகிஸ்தானியர்கள், ஆப்பிரிக்கர்கள், பொதுவாக இந்த தேசிய இன விடுதலை யுத்தங்களால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள்.
ஆப்பிரிக்கா.
மற்றது இவையும் ஒரு திட்டமிட்டு ஒரு காரியம் செய்தவ தேசிய இன விடுதலை யுத்தங்களை பலங்குறைய செய்ய ஓப்பன் விசா அறிவிச்சவ எண்பத்தி நாலில் கொழும்பில் பெரிய ஹியூனுண்டு விசாவோட ஓடி வந்தது. இல்லாட்டி அவையெல்லாம் போய் இயக்கங்களில் சேரலாம் என்ற ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் அதை செய்தவ என்று மூளை உள்ளாக்கள் காய்ச்சி கொண்டவ. மற்றது அந்த சட்டத்தரணி, குறிப்பிட்ட சட்டத்தரணிகிட்ட நாங்கள் இப்படி இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் என்ற சொல்ல கேட்டால் அந்த ஆள் தூசணத்தால் பேசும், ஏனடா இவங்களெல்லாம் அவங்க லீகலாக பெர்மிஷன் எடுத்துக்கொண்டு அங்கே வந்து உங்களை பிடிச்சவங்க என்று கேட்கும். அல்லது இந்த நாடே குடியேறிகள் நாடு தானே, பெரும்பாலான நாடுகள் குடியேறிகள் நாடு தானே, அது இலங்கை தீவாக இருக்கலாம், இங்கிலாந்தாக இருக்கலாம், அப்ப என்ன லீகாலிட்டி வேண்டி கிடக்குன்னு அவர் பேசுவார். இத்தனைக்கும் அவர் தான் லோயர். ஆக மொத்தத்தில் இந்த ருவாண்டாக்கு அனுப்புகிற திட்டம் இப்போ ஏன் இவைக்கு ஒரு நெருக்கடியாக வந்த என்றால், இவை இருக்கிற வேலைகளை இருக்கிற ஆட்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கணும். புதுசாக வேலைகளை உருவாக்க முடியல, புதுசாக வார முதலீடுகள் இங்கே விரும்பி வரையில்லை என்றால் இவை இந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட்டுகள் அதுகள் இதுகள் வந்து முதலிட வாரவனுக்கு அலைந்து திரியும் மூலதனத்துக்கு இங்கே வர விருப்பம் இல்லை. ஆக மொத்தத்தில் இந்த ருவாண்டாவுக்கு அனுப்புறன் என்று சொல்லி ஒற்ற காலில் நின்று அடம் பிடிச்சால் குறைந்தபட்சம் நாங்கள் கூப்பிட இருக்கிற ஆக்களை அல்லது இனிமேல் வேற இருக்கிற ஆக்கள் பயந்து போய் நிப்பினோம் கண்டிப்பாக நிற்கக்கூடும். ஆனால் மொத்தத்தில் இந்த திட்டம் எடுபட இல்லை. எடுபடாததுக்கு காரணம் உலகத்தில் இப்போ நடக்கிற இந்த மாதிரியான குடியேற்றங்கள் அல்லது அகதி விண்ணப்பங்கள் அல்லது அகதி புலம்பெயர் என்றதுக்கு இவைகள் நடத்துகிற யுத்தங்கள்தான் காரணம். குறிப்பாக இந்த இந்த நேட்டோ நாடுகள் நடத்துகிற யுத்தங்கள்தான் காரணம் என்று எல்லா சனத்துக்கும் தெரியும், எல்லா பேப்பர் வாசிக்கிறவனுக்கும் தெரியும். அதுக்கு மேலே இந்த நேட்டோன்றதும் திரும்ப அமெரிக்காவில் ட்ரம்ப் பதவிக்கு வந்தால் நிலைக்குமோ என்ற கட்டத்துக்கும் வந்துட்டுது. ஏனென்றால் இவ எல்லாரும் கிளப்ல மெம்பராக இருக்கணுமே தவிர மெம்பர்ஷிப் கொடுக்குற இல்லை.
அது ஒரு பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு ட்ரம்ப்ன்ற பிரச்சனை. அதுக்கு போ அதுக்கு வர முன்னம் இந்த நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே இருக்கின்ற ஒரு எக்கனாமி சார்ந்த பிரச்சனை இருக்கின்றது, பொருளாதார பின்னடைவு இருக்கின்றது, ஒரு இன்ஃப்ளேஷன் இருக்கின்றது, இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது. கிட்டத்தட்ட பல பிரதமர்களை கண்டாச்சு, ஒரு பிரதமர் நிலையா நிற்கிறதா காணையில் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய இவ்வாறு பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருந்தால் கன்சர்வேட்டிவ் பார்ட்டியே சுக்குநூறாக உடைஞ்சு போச்சுன்ற கருத்து இருந்தது. வார பிரைம் மினிஸ்டர் எல்லாரும் இடைவெளியிலேயே வண்டியை கட்டி கொண்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. முதல் அந்த என்ன சொல்றது தொங்கு பாராளுமன்றமாக இருந்த டேவிட் கமரனுக்கும் லிபரல் டெமோக்ராட்டுக்கும் இருந்த அக்ரிமெண்டோட தொங்கு பால தொங்கு பாராளுமன்றமாக இருந்த பாராளுமன்றம் தான் ஒரு நாலு நாலு வருஷத்தை கம்ப்ளீட்டாக பூர்த்தி செய்தது. அப்புறம் எல்லோரும் விரைவினம் போயினம் வந்தார் போவார்ன்ற மாதிரி தான் நடந்து வந்திருக்கு. இந்த ஜூலை நாலாம் தேதி தேர்தலை சந்திக்க போயினோம். இந்த தேர்தலில் ஓரளவிற்கு கருத்து கணிப்புகளின் படி இங்கே இருக்க தொழிலாளர் கட்சி தான் வெல்ல போகுது என்பது நூற்றுக்கு நூறு வீதம் என்று அவைக்கு தெரியும். ஏனென்று சொன்னால் கன்சர்வேட்டிவ் கட்சியில் இருந்து கிட்டத்தட்ட பெரிய பெரிய தலைவர்கள் தெரசாமி போன்ற தெரசாமி மற்றும் இதற்கு முன்னால் ஹோம் செக்ரட்டரியாக இருந்தவர் போன்ற பல முக்கியமான பதவிகளில் இருந்தவர்கள் வந்து இந்த எலெக்ஷன்ல ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்க. கிட்டத்தட்ட அறுபது பேருக்கு மேற்பட்ட பாராளுமன்றவாதிகள் இதற்கு முன்னர் இருந்தவர்கள் தாங்கள் இந்த முறை எலெக்ஷனில் ஸ்டாண்ட் பண்ணவில்லை என்று அறிவிச்சிருந்தோம். இப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கும் பட்சத்தில் இந்த தொழிலாளர் கட்சி இது இந்த பிரச்சனை இது கே ஸ்டாமர் தலைமையில வருது. முக்கியமாக முஸ்லீம்கள் மத்தியில் இந்த பலஸ்தீன பிரச்சனைக்கு இவர்கள் எடுத்துக்கொண்ட நிலைப்பாடு, கே ஸ்டாமர் போன்றவர்கள் எடுத்துக்கொண்ட நிலைப்பாடு, தொழிலாளர் கட்சியினுடைய தலைவராக இருக்கும் கே ஸ்டாமர் போன்றவர்கள் எடுத்துக்கொண்ட நிலைப்பாடு, இதற்கு முன்னர் தலைவராக இருந்தவர்களை இருந்த ஜெரமி கோபின் ஜெரமி கோபின் போன்றவர்களை ஒரு இடதுசாரிய திட்டமிடலை முன்வைத்து இயங்கியவர்களை கட்சியை விட்டு வெளியேற்றியவர், விச் கட்சி போல கட்சியிலிருந்து அவர்கள் எல்லோரையும் வெளியேற்றியது போன்ற பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது.
அப்புறப்படுத்தியது.
எப்படி பார்க்குறீங்க? அவருடைய வருகை எப்படி இருக்கும்? என்ன மாற்றத்தை மக்கள் மத்தியில் இதை ஏற்படுத்தும்?
தொழிலாளர் கட்சி அல்லது தொழில் கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்தே பேரில் மட்டும்தான் தொழில் கட்சி அல்லது தொழிலாளர் கட்சியாக இருக்கின்றது.
தொழிலாளர் கட்சி.
இம்முறை நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் அவர்கள் பெரும்பாலான அதாவது தொழிற்கட்சியின் பிற பிரதம ஆதரவாளர்களாக குறிப்பாக குடி அண்மையில் குடிபெயர்ந்த பாகிஸ்தானிய மற்றும் அதாவது அகதி தொழிலாளர்கள் தான் அல்லது அகதியாக வந்து தொழிலாளர்களாக மாறியவர்களுடைய வாக்குத்தான் அவர்களுடைய பெரும் பலமாக இருந்த இருந்து வந்திருக்கிறது. இம்முறை பலஸ்தீன விவகாரம் அவர்களும் ஒரு ஆளுங்கட்சி தான். அலைந்து திரியும் மூலதனம், குறிப்பாக அமெரிக்கா தலைமையிலான உச்சத்துருவ உலக அமைப்பை தாங்கி பிடிப்பதுதான் கியர் ஸ்டாமர் தலைமையிலான தொழிற்கட்சியின் லக்கு என்பதனை அவர்களே அம்பலப்படுத்திவிட்ட நிலையில் வாக்கு வங்கி மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆட்சிக்கு வருவது என்பது மரபுவாதி கட்சியை விட, கன்சர்வேட்டிவ் கட்சியை விட அவர்கள் சற்று நல்லவர்களாக அல்லது மக்களுக்கு கண்முன் தெரியும் கொடுமைகளாக கன்சர்வேட்டிவ் கட்சியின் கொடுமைகள் இருப்பதால் அவர்கள் ஆட்சிக்கு வருவது சாத்தியம். ஆனால் முதல் முதல் நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த டேவிட் கேமரூன் மற்றும் லிபரல் டெமோக்ராட் இணைந்து ஆட்சி நடத்திய போதும் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றாமல் மாணவர்களுடைய கட்டணங்களை அதிகரித்து மாணவர்கள் தெருவில் இறங்கி மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி அதனூடாக லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி மிக மோசமாக அம்பலப்பட்டது. இம்முறையும் அதுபோல கே ஸ்டாமர் பதவிக்கு வந்தாலும் சில நாடுகள், குறிப்பாக பெல்ஜியம், நோர்வே மற்றும் அயர்லாந்து போன்ற நாடுகள் இந்த இந்த பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிப்பதாக முழக்கம் அல்லது ஒரு ஏற்பாட்டுக்கு தாங்கள் தயார் என்பது போல் அறிவித்திருந்தாலும் கே ஸ்டாமர் இந்த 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 விவகாரத்தால், குறிப்பாக இந்த பலஸ்தீன விவகாரம் அல்லது தேசிய இனங்களின் விடுதலை சம்பந்தப்பட்ட போராட்டங்கள் சம்பந்தமாக அவர் எடுக்கும் நிலைப்பாடுகள், அவர் பிரதமராக வந்தாலும் அவருக்கு எதிராக மிக கடுமையாக வேலை செய்யும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். மேலும் இந்த பலஸ்தீனத்தை ஆதரிப்போம் என்று அறிவித்திருக்கும் நாடுகளில் கூட இந்த தேசிய இன விடுதலை முரண்பாடுகள், தேசிய இன சிக்கல்கள் கூர்மையடைந்திருக்கின்றது.
அது என்ன மாதிரியான எவ்வளவு முக்கியத்துவம் அந்த ஒபிஷியலி பலஸ்தீ பலஸ்தீனத்தை ஒரு நாடாக ரெக்கக்னைஸ் பண்ணுவதற்கான ஒரு ஒரு அறிவிப்பாக அது இருந்திருக்குது. ஐரோப்பாவில் இருக்கிற மிக முக்கியமான நாடுகள் இல்லையா? என்ன மாதிரியான ஒரு விளைவை இது ஐரோப்பிய அரசியலில் அல்லது உலக அரசியலில் ஏற்படுத்தும்? இதில் என்ன சாதக பாதகங்கள் இருக்குது?
உண்மையில் பலஸ்தீனத்தை தான் இவர்கள் இஸ்ரேலாக மாற்றினார்கள். பின்பு எகிப்துடன் இவர்கள் ஒரு சமரசத்துக்கு, எகிப்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரை பலஸ்தீனர் பக்கம் நின்று அவர்களுக்காக போராடியது. பின்பு எகிப்து சமூக ஆதிபத்திய சோவியத் யூனியனாலும் பிறராலும் ஏமாற்றப்பட்டு அமெரிக்கா முகமா முகாமுக்கு தனது ஆதரவை மாற்றிக்கொண்ட காலத்தில் இருந்து இந்த இந்த விவகாரத்தில் ஒரு ஷிஃப்ட் ஏற்படுகிறது. அப்போதுதான் முதன் முதலாக யசீர் அரபாத் தலைமையிலான பலஸ்தீன விடுதலை இயக்கம் இஸ்ரேல் என்ற தேசத்தை அங்கீகரிக்கின்றது. கிட்டத்தட்ட எங்களுடைய எங்களுடைய ஜிஜி பொன்னம்பலத்தாரின் ஐம்பதுக்கு ஐம்பது நிலைமை அப்போது வருகின்றது. அதாவது பலஸ்தீனர்கள் இஸ்ரேல் என்ற தேசத்தை அங்கீகரித்த போது அவர்களுடைய எதிர்பார்ப்பாக இஸ்ரேல் என்ற தேசத்தை இஸ்ரேல் என்ற தேசம் பலஸ்தீனர்கள் என்ற பலஸ்தீனம் என்ற தேசத்தை அங்கீகரித்து பாதி பாதியாக வேணும் தங்களை தங்களுடைய நாட்டில் பாதியை ஏனும் தெரிவார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது.
வேற
அந்த எதிர்பார்ப்பு கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களாக நடக்கவில்லை அல்லது தவிடுபொடியாக்கப்பட்டது. இப்போது பலஸ்தீன விடுதலை போராட்டம் ஒரு வேறு எல்லைக்கு வந்துவிட்டது. குறிப்பாக ஹமாஸ் தாக்குதலுக்கு பின் நவீன யுகத்தில், நவீன ஆயுத யுகத்துள் பலஸ்தீனியர்களும் பலஸ்தீன விடுதலை இயக்கங்களும் பூந்து விட்டன. அதற்கு உலகளாவிய அளவில் குறிப்பாக மாணவர்கள் மத்தியில் பைடன் அரசுக்கும் குறிப்பாக பைடன் அரசுக்கு எதிராகவும் பைடன் அரசு காட்டி வரும் இனப்படுகொலை ஆதரவு கொள்கைகளுக்கு எதிராகவும் மிகப்பெரிய குமுறல்கள், மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் ஏற்பட்டுள்ளன. இதற்கு எதிரான ஒரு கண்துடைப்பாக கூட இது இருக்கலாம். ஏனென்றால் எப்போதும் ஆம் ஏனென்றால் நோர்வேயே எப்போதும் இது அமெரிக்காவின் செல்ல குழந்தை அல்லது கொஞ்சும் முகம், இஸ்ரேலை கொடூர முகம் என்று அரசியல் விமர்சகர்கள் விமர்சிப்பர்.
இது இந்த மூன்று நாடுகளை நான் அறிவித்தேன். செல்ல குழந்தை. ம்
மேலும் ஸ்பெயின் ஆனது அங்கேயே பல தேசிய இன விடுதலை முரண்பாடுகளை மக்கள் வாக்கு போட்டு கட்டலோனியா பிரிந்து செல்ல வேண்டும் என்று ஆணையிட்ட பின்பும் கட்டலோனியா தலைவர்களை கைது செய்து அவர்களை அந்த போராட்டத்தை ஒடுக்கி ஒரு மிகப்பெரிய பொருளாதார சிக்கலில் இருக்கின்ற நாடு. ஆக மொத்தத்தில் இந்த இந்த போக்கு நீடிக்கும் பட்சத்தில், அதாவது இந்த இந்த ஆதரவு பட்டியலில் வேறு சில ஆப்பிரிக்க நாடுகள், தென் அமெரிக்க நாடுகள் இணையும் போது இந்த போக்கு ஸ்திரப்படலாம். அதாவது பலஸ்தீனம் என்ற தேசத்தை அங்கீகரிப்பது ஒரு முற்போக்கான காரியம். அதனை நாங்கள் செய்யாவிட்டால் மாணவர்கள் இந்த போராட்டத்தை கையில் எடுப்பார்கள். பின்பு இது ஒரு உலகளாவிய ஒரு மக்கள் போராட்டமாக மாறிவிடும் என்ற அச்சத்தில் இருந்து இது போன்ற ஒரு ஜனநாயக மூடியை, கிழிந்து தொங்கும் ஜனநாயக மூடிக்கு போடப்படும் தையல்களாக இதனை நாங்கள் பார்க்கலாம்.
ஐசிசி குற்றவியல் நீதிமன்றத்திற்கு வந்து அங்கே சட்டத்தரணிகள் பிடியாணை பிறப்பிக்குமாறு ஒரு பரிந்துரையை வைத்திருக்கின்றார்கள். அதில் இஸ்ரேலிய பிரதமர் நெத்தியன் யாகு உட்பட அதன் தலை முக்கிய தலைவர்களும் அதில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். இதை பார்த்தவுடன் இந்த இந்த செய்தி வந்து அடுத்த ஒரு அஞ்சாறு மணி காலத்துக்குள்ள உடனே இலங்கை தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் மத்தியிலிருந்து இந்த போர்க்குற்ற விசாரணைக்காக அல்லது இனப்படுகொலை விசாரணைக்காக இலங்கையின் தலைவர்கள் அதன் இராணுவ தளபதிகளை கொண்டு போய் நிறுத்த வேண்டும் என்ற ஒரு பெட்டிஷனை சைன் பண்ண சொல்லி உடனே வந்தது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இலங்கையின் தலைவர்கள் இனப்படுகொலைக்காகவும் சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டியவர்கள். அதற்கு மேலாக இப்போது அண்மையில் இலங்கை நீதிமன்றங்களே அவர்கள் இலங்கை கஜானாவை கொள்ளையடித்தார்கள், உலக வங்கியிடம் பெற்றுக்கொண்ட கடனை மக்களுக்கு அல்லது தேசத்துக்கு செலவழிக்காமல் தங்களுக்கு செலவழித்தார்கள், வெளிநாடுகளில் முதலிட்டார்கள் என்ற ஒரு நீண்ட குற்றச்சாட்டு பட்டியலை ஊர்ஜிதப்படுத்தி கிட்டத்தட்ட அந்த சொத்துக்களை பறிமுதல் செய்யுங்கள் என்ற அளவில் தீர்ப்பு வழங்கியது. அந்த தீர்ப்பு ஓ அந்த தீர்ப்புக்கு ஆதரவாக சுரேஷ் பிரேமச்சந்திரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றோர் பெரிய பேட்டிகளை கூட வழங்கினர்.
அதுவே அங்கே நடக்கல.
எதுவுமே நடக்கவில்லை. ஆக மொத்தத்தில் இந்த இந்த ஐசிசியினுடைய தீர்ப்பு என்பது நெட்டன்யாகுவை நெட்டன்யாகுவுக்கு பிடியாணை பிறப்பிப்பது என்பது அதனூடாக நெட்டன்யாகுவின் மிக மோசமான போக்குக்கு ஒரு கடிவாளமிடலாம் என்று இந்த மேலத்திய அமைப்புகள், குறிப்பாக பைடன் தலைமையிலான அமெரிக்க அரசு சிந்தித்திருக்கலாம். ஆனால் இந்த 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 விவகாரத்தில் பைடன் நல்லவர், நெட்டன்யாகுதான் மோசமானவர் என்பதனை ஒரு பிறந்த குழந்தை கூட நம்பார்.
பைடனை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கும் போதுதான் அமெரிக்க தேர்தல், ட்ரம்ப் தேர்தலில் நின்றால் பைடனை வென்று விடுவார் என்ற ஒரு அச்சம் இருக்கின்றது.
அச்சம் நிச்சயமாக
அதனால் தான் தொடர்ச்சியாக வழக்குகளை ட்ரம்ப் மீது போட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். ட்ரம்ப் மீண்டும் எலெக்ஷனுக்கு வராமல் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை அமெரிக்கா அமெரிக்கா தொடர்ச்சியாக ட்ரம்ப் மீது பல்வேறுபட்ட வழக்குகள், ஊழல் குற்றச்சாட்டுகள், தேர்தலில் தேர்தல் கடந்த தேர்தலில் இடம்பெற்ற ஊழல் ஊழல் விஷயங்கள் போன்ற பல்வேறுபட்ட விஷயங்கள் கூட திருப்பி திருப்பி அவர் மீது வழக்குகள் போடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவர் எலெக்ஷனில் தேர்தலில் நின்றால் பைடனை வெல்வதற்குரிய சாத்தியக்கூறுகள்
நிச்சயமாக இருக்கும் என்றுதான் நான் நம்புகின்றேன். ஏனென்றால் பைடனுடைய ஒரு பொன்மொழி அமெரிக்க மக்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும். நாங்கள் எங்களுக்கு நட்டம் பெறும் ஒரு போரை செய்வதில்லை என்பது. ஆப்கானிஸ்தானத்திலிருந்து அவர் அமெரிக்க படைகளை மீள அழைத்த போது இவ்வாறு குறிப்பிட்டார். அது ஒரு அமெரிக்காவை உள்நாட்டு பிரச்சனைகளை மிக அதிகமாக சந்திக்கும் வேலையின்மை, வீடிழப்பு, இது போன்ற மருத்துவ சிக்கல்கள், இது போன்ற பல்வேறு உள்நாட்டு பிரச்சனைகளை சந்திக்கும் ஸ்ரீமான் அமெரிக்க குடிமகனுக்கு இம்முறை ட்ரம்ப் வருவதும் இந்த இந்த அனாவசியமான போர் செலவுகளை அவர் தவிர்ப்பார். குறைந்தபட்சம் தலிபானிடம் ஆப்கானிஸ்தானத்தை விட்டு கொடுத்தது போல விட்டு கொடுக்க தயாராவார், போர் செலவுகளை குறைப்பார் என்பது ஒரு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும் என்றுதான் நான் நம்புகின்றேன். ஏனென்றால் அண்மையில் கூட பைடன் மிக நீண்ட மக்கள் எதிர்ப்பு, பாராளுமன்ற பிரதிநிதிகள் எதிர்ப்புக்கு மத்தியிலும் இஸ்ரேலுக்கு இருபத்தஞ்சு பில்லியன், அறுபத்தி ரெண்டு பில்லியன் உக்ரைன் போருக்கு, எட்டு பில்லியன் வேறு சில இடங்களுக்கு என்று அள்ளி வழங்கினார். இது போன்ற வள்ளன்மையை சகித்துக் கொண்டிருக்கும் மனநிலையில் அமெரிக்க மக்கள் ஒருபோதும் இருப்பதில்லை. குறிப்பாக வியட்நாம் யுத்தத்துக்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுந்ததை நாங்கள் ஞாபகப்படுத்தி பார்க்க வேண்டும். அதனுடைய ஒரு தொடக்கமாகத்தான் இந்த கொலம்பிய பல்கலைக்கழக மாணவர் போராட்டத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு முக்கிய காரணம் கொலம்பிய பல்கலைக்கழகம் தான் உலகத்திலேயே அதிக கட்டணம் வசூலிக்கின்ற பல்கலைக்கழகமாக இருக்கின்றது. இந்த இது சம்பந்தமான இப்படியான வழிப்பறிகளை அல்லது இப்படியான ஸ்டூடெண்ட் லோன் என்ற பெயரில் அவர்களை ஒட்ட சுரண்டி அவர்களை பிறகு அந்த கடனை வசூலிப்பதற்காக அவர்களை மாஃபியா போன்ற சட்டவிரோத குழுக்களுடன் இணைந்து செயற்பட வைக்கும் வகையிலான திரைப்படங்களை ஹாலிவுட்டே தயாரித்து வருகின்றது. நான் நினைக்கிறேன் அது அதில் ஒரு திரைப்படம் கிரிமினல் என்ற பெயரில் இருக்கின்றது. இது இது ஒரு ஒரு சமூக அச்சமாக அங்கு வளர்ந்து வருகின்றது. இவர்களுடைய போர் செலவுகள் அல்லது இந்த இந்த விதமான இனப்படுகொலைக்கான செலவுகளை மக்களின் தலையில் கட்டுவதை அவர்கள் மனசு அறவருகின்றார்கள்.
முக்கியமாக இந்த வாரம் இடம்பெற்ற இன்னும் ஒரு சம்பவம், இந்த ஈரானிய ஜனாதிபதியினுடைய மரணம். பல்வேறுபட்ட சதி கோட்பாடுகள் இதற்குள் சொல்லப்படுகின்றது. ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு டென்ஷனான நிலைமை, ஒரு டென்ஷன் இருந்தது அங்கு. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான முருகல் நிலையால் மிகப்பெரிய ஒரு ஒரு அதிர்வு அங்கு இருந்து கொண்டிருந்தது. இந்த நேரத்தில் இடம்பெற்ற இந்த விமான விபத்து என்பது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியை ஏற்படுத்தி இருக்குது. இதுக்கு பின்னால் இது பல்வேறுபட்ட இஸ்ரேல் இருக்கலாம், அமெரிக்கா இருக்கலாம், சிஏ இருக்கலாம் என்ற பல்வேறுபட்ட விஷயங்கள் சொல்லப்படுகின்றது. அதுக்கு புறம் இன்னொரு புறமாக இது உள்நாட்டு உள்ளுக்குள் இருக்கிற சிக்கலாக, உள் உள் உள்ளுக்குள் உள்வீட்டு சதி என்று வெளிநாட்டு சதி அல்லது உள்நாட்டு சதி என்று ரெண்டு விஷயமும் பேசப்படுது.
உள்வீட்டு சதி.
உண்மையில என்ன நடந்திருக்கு?
ஈரானிய அதிபர்கள் குறிப்பாக அகமது நிஜாத் என்று ரெண்டாயிரத்தி எட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரை ஜனாதிபதியாக இருந்தவர். படிப்பால் அவர் ஒரு பொறியியல் பட்டதாரி. ஈரானிய அதிபர்கள் பொதுவாக ரெண்டாயிரமாம் ஆண்டிலிருந்தே ஈரானை ஒரு அணு வல்லமை கொண்ட நாடாக மாற்ற வேண்டும் என்பதற்காக மிக கடுமையாக உழைத்து வந்தார்கள். அவர் அந்த தலைவர்களில் குறிப்பாக, அதாவது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிகளாக வந்தவர்களில் அதற்காக மிகவும் கடுமையாக உழைத்தவர் இப்ராஹிம் ரைசி என்று சொல்லப்படுகின்றது. மேலும் யுரேனியம் என்ரிச்மெண்ட் என்று சொல்லப்படும் விவகாரம் கிட்டத்தட்ட எண்பது வீதம் முடிந்து விட்டது என்றும் சொல்லப்படுகின்றது. மேலும் அந்த பிராந்தியத்தில் இந்த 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 டாலர் என்ற அமெரிக்க டாலர் என்ற ஆயுதத்தை வைத்துக் கொண்டு மசகெண்ணெய் வியாபாரத்தை கட்டுப்படுத்துவது, அதனூடாக சர்வதேச அரசியலையே கட்டுப்படுத்துவது, சர்வதேச வியாபாரத்தை கட்டுப்படுத்துவது, இது போன்ற அமெரிக்காவின் சாகசங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க ஈராக்கின் அதிபர் சதாம் ஹுசைன் முயற்சி செய்தார்.
அமெரிக்கன்
லிபியாவின் தலைவர் கர்னல் கடாபி முயற்சி செய்தார்.
கடாபி
அவர்களால் முடியாமல் போன ஒரு காரியத்தை இன்று ஈரான் செய்திருக்கின்றது. இதற்கு காரணம் தனிய இப்ராஹிம் ரைசியா என்றால் அது உண்மையில் ஒரு ஆதாரமற்ற ஒரு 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 பெரிதாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சர்ச்சை. ஏனென்றால் எப்போதும் அந்த நாட்டின் தலைமையானது சுப்ரீம் லீடர் என்று சொல்லப்படும் ஆயத்துல்லா அலி கொமைனி அல்லது அவர் எழுபத்தெட்டிலிருந்து எண்பத்தி ஒன்பது வரை பதவியில் இருந்தார். அதன் பின்பு எந்தவித சர்ச்சையுமின்றி இன்னொரு தலைவரை கூட அவர்கள் தெரிவு செய்து இப்போது அவருடைய தலைமையில் தான் இந்த நாடு சென்று கொண்டிருக்கின்றது. அந்த சுப்ரீம் லீடர் எனப்படுபவர் இது போன்ற நெருப்பார்களை நாங்கள் முன்பே கடந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த சிரிய தூதரகத்தில் நடந்த படுகொலை, அதில் பல தளபதிகள் கொல்லப்பட்டார்கள், தளபதிகளின் குடும்பங்கள் கொல்லப்பட்டிருக்கின்றது. அவற்றையெல்லாம் மீறி சர்வதேச அளவில் இஸ்ரேலை தாக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் வல்லமை வாய்ந்தவர்கள் என்றதை நிரூபித்திருக்கின்றோம் என்றது ஒரு மிக முக்கியமான விஷயம். இனி இந்த சதி கோட்பாடுகளுக்கு போவோம். எப்படி அச்சு இயந்திர காலத்தில் சஞ்சிகைகள் புகழ் பெற்று விளங்கிய போது குமுதம் ரெண்டு லட்சம் சர்க்குலேஷன் அப்பா, ஆனா விகடன் அடிச்சிடுச்சு அஞ்சு லட்சம் ஆயிடுச்சு என்பது எப்படி ஒரு ஒரு ஆனந்தமான செய்தியோ, அதுபோல இந்த யூடியூபர்ஸுக்கு என்ன சனியனை சொன்னாலும் பரவாயில்லை, என்ன ஆதாரமற்ற பொய் செய்தியை பரப்பினாலும் பரவாயில்லை, ஆனால் எனக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வியூவர்ஸ் என்பதில் ஒரு சந்தோஷம். அது காசு வருவதால் வரும் சந்தோஷமா அல்லது அது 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 அல்லாதான் அறிவார் அது.
இல்ல அதுல அதோட இன்னொன்றும் இருக்கு.
ஆனால்
இப்ப ஆங்கிலத்துல இருக்கிற யூடியூப் சேனல்கள் இருக்கு, ஆங்கிலத்துல சில சோர்சஸ் இருக்கு தானே, அதில் எழுதப்படுகிற கட்டுரைகள் இருக்கு தானே. அப்ப அதுல வாசிச்சுட்டு இப்ப வெள்ளைக்காரன் சொன்னா ஆங்கிலத்தில் எழுதி இருந்தா அது உண்மைதான் என்ற ஒரு என்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்ப இந்த சங்கர் ஒரு படம் எடுத்திருப்பார் ரஜினிகாந்தை வச்சு, அதுல ஆர்வம் என்ற ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லி அதுக்கு சில ஆஹ் வீடியோக்களையும் காட்டிடும், அது ஆங்கிலத்துல வந்து. அப்படி இப்ப ஆங்கில இப்ப இந்த இந்த நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உலகம் தட்டை என்று நம்ம பிளட் சொசைட்டி என்று சொல்லப்படுகிறவர்கள் இங்கே இருக்கிறார்கள், அவர்கள் அதை நம்புகிறார்கள், உலகம் தட்டை தான் என்று நம்புகின்றார்கள் இல்லையா?
இன்னமும் இருக்கிறார்கள்.
அப்ப அவர்களுடைய காணொலிகளையும் சரி அவர்கள் வெளியிடுற விஷயங்களையும் பார்த்துட்டு வெள்ளக்காரனே சொல்லிட்டான், வெள்ளக்காரன் போய் சொல்ல மாட்டான் என்ற மாதிரி கதைக்கிற விஷயம் இருக்குது இல்லையா?
எப்போதும் எப்போதும் இது போல ஒரு உலக இயல்பு இருந்துதான் செய்கின்றது.
உம்
ஈழ விடுதலை போராட்டம் தீவிரமடைந்த காலத்தில் கவிஞர் சேரன் அவர்களுடைய ஒரு பிரபல கவிதை வெளிவந்தது. வெல்வோமாயினும் வாழ்வோம், வீழ்வோமாயினும் வாழ்வோம், நமது பரம்பரை போர் புரியட்டும் என்ற இந்த கவிதை வந்தபோது ரசிக சிகாமணிகள் அது சேரன் அவர்களுடைய கவிதை தான், அவர் உண்மையாகவே ஒரு போரை எதிர்கொள்ளப் போகின்றார் என்று ஆர்வமாக அவரை சூழ்ந்தனர். ஆனால் உண்மையில் ஒமர் முக்தார் திரைப்படத்தை பார்த்தவர்கள் இந்த கவிதையின் சொந்தக்காரர் யார் என்பதனை அறிந்திருப்பார்கள். அதுபோல இந்த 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 ஊக ஊகத்தை ஊகங்களை மீறி வந்திருக்கும் விமான பயணங்கள் சம்பந்தமாக முகப்புத்தகங்களில் எழுதி வரும் அறிவியலாளர்கள் மற்றும் ஆர்வலர்களுடைய பேச்சுப்படி இது உள்வீட்டு சதி வெளிநாட்டு சதி என்பதனை மீறி இயற்கைக்கும் மனிதனுக்குமான போராட்டம் என்ற விவாதமே அல்லது என்ற துணிவே முன்னிலையில் நிற்கின்றது. மேலும் இது ஈரானை பாதிக்குமா, இந்த இந்த விபத்து அல்லது இந்த சதி செயல் ஈரானை பாதிக்குமா என்பதிலும் பெரிய பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படாது என்று என்றதுதான் முடிவாக இருக்கின்றது. ஆனால் மக்கள் அவரை மிக வாத்சல்யத்துடன் மிக மிக அன்புடன் வழி அனுப்பி வைக்கின்றார்கள். ஏனென்றால் அவர் ஒரு கடினாயாக இருக்கலாம், அவரை தெஹ்ரானின் கசாப்பு கடைக்காரன் என்று மக்கள் வசைபாடி இருக்கலாம். ஆனால் அவர் ஒரு காவல் நாய். இன்றைய நேரத்தில் இன்றைய இஸ்ரேலின் அமெரிக்காவின் அடாவடித்தனங்கள் கொடூரங்களை தட்டி கேட்கக்கூடிய நெஞ்சுரம் மிக்க ஒரு காவல் நாய்.
அவருடைய இறப்புன்றது ஒரு பின்னடைவு ஏற்படுத்தாதா? ஈரான்
நிச்சயமாக பின்னடைவை ஏற்படுத்தாது என்றுதான் நான் நம்புகின்றேன். இந்த காவல் நாய் ஆனால் கடினாய் என்ற விமர்சனம் ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் சமயத்திலும் எங்களுடைய ஈழ விடுதலையின் தலைவரை மிக கடுமையாக விமர்சித்தவர்களே அவருடைய இழப்பை ஏற்று மனம் வருந்தியதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன்.
பல்வேறுபட்ட விஷயங்களை பார்த்துருக்க பார்த்திருந்தோம். மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லது அடுத்த வாரமும் நடக்கின்ற விஷயங்கள் பற்றி பேசலாம் நினைக்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.